வணக்கம். அசிடிட்டிக்கு என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். அசிடிட்டி பிரச்சனை இன்றைக்கு பெரும்பாலானவங்களை பாதிக்குது. வயிற்றுல சுரக்கிற அமிலம் உணவு குழாயில திரும்பி வர்றதுனால வயிறு அல்லது நெஞ்செரிச்சல் ஏற்படுது. இதனால வயிற்றுல வலி, வயிற்றுல உபசம் இந்த மாதிரி ஏற்படும். சரியான உணவு பழக்க வழக்கத்தை இருந்தீங்கன்னா மூலம்தான் அசிடிட்டி பிரச்சனையை நீக்கலாம் அப்படிங்கிறாங்க நிபுணர்கள். சில நேரங்கள்ல உணர்ச்சி வசப்படுறதுனாலையும் அசிடிட்டி உருவாகுது. மன அழுத்தத்தின் போது அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள ரத்தத்தோட மூலமா தசைகளுக்கு ஆற்றல் அனுப்பப்படுது. இதனால செரிமான உறுப்புகளுக்கு போதிய ரத்த ஓட்டம் இருக்காது. இதனால செரிமான நிகழ்வு குறைஞ்சு வயிற்றுல நீண்ட நேரம் உணவு தங்குறதுனால அமிலம் பின்னோக்கி திரும்புற வாய்ப்பு இருக்கு. அதனால மன அழுத்தத்தை எதிர்த்து சமாளிக்க உடற்பயிற்சி செய்யலாம். மனதை லேசாக்குற வகையில இசையை கேட்கறது மூலமாவும் அசிடிட்டி பிரச்சனையை போக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நிபுணர்கள். பப்பாளி மற்றும் அன்னாச்சி. பப்பாளி மற்றும் அன்னாச்சி பழங்கள்ல உணவு செரிமானத்துக்கு உதவுற பாப்பெயின் மற்றும் புரோமிலேயன் அப்படிங்கிற என்சைம்கள் அதிக அளவுல இருக்கு. அதனால இந்த பழங்களை அதிக அளவுல சாப்பிடலாம். முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் சாறு நெஞ்சு எரிச்சலுக்கு ரொம்ப நல்லது. செரிமான பாதையை மிகவும் பயன்படுற குளுக்காமிக் அப்படிங்கிற அமினோ அமிலம் முட்டைக்கோஸ்ல அதிக அளவுல காணப்படுது. முட்டைக்கோஸ் சாறை தனியா சாப்பிட முடியாம போச்சுன்னா மற்ற காய்களோட சாறுடன் கலந்து சாப்பிடலாம். சீரகம், புதினா, சோம்பு. சீரகம், புதினா, சோம்பு இதெல்லாம் ஜீரணத்துக்கு சக்தியை அதிகரிக்கும். வாயு தொல்லை மற்றும் வயிற்று வலியில இருந்து நிவாரணம் அளிக்கும் தன்மை இருக்கு. அதனால இதை தினசரி சமையல்ல சேர்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. முட்டையோட வெள்ளைக்கரு. முட்டையோட வெள்ளைக்கரு அசிடிட்டி பிரச்சனையை தீர்க்கும் சரியான உணவா இருக்கு. அதே மாதிரிதான் மீன், சிக்கன் அதிக காரம் இல்லாம சேர்த்தும் சாப்பிடலாம். குறைந்த கொழுப்பு இருக்கிற சீஸ். குறைந்த கொழுப்பு சத்து இருக்கிற சீஸ் அசிடிட்டி பிரச்சனையை தீர்க்கும். அதே மாதிரி தான் கொழுப்பு சத்து குறைவா இருக்கிற பாலும் ஏத்தது. அசிடிட்டி இருக்கிறவங்க அதை போக்க தானிய உணவுகளும் கோதுமை, பிரவுன் அரிசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி டீ சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இஞ்சி டீ குடிக்கலாம். செரிமானத்துக்கு தேவையான சுரப்பிகளோட செயல்பாடுகளை தூண்டிவிடும். மசாலா மற்றும் பொரித்த உணவுகள். அசிடிட்டினால பாதிக்கப்படுறவங்க முதல்ல மசாலா கலந்த கார உணவுகளை தவிர்க்கணும். பொரித்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கணும். தவிர்க்க முடியாத பட்சத்துல வாரத்துக்கு 1 to 2 முறை மட்டுமே சாப்பிடலாம். சிட்ரஸ் பழங்கள். அசிடிட்டி இருக்கிறவங்க அமிலத்தன்மை நிறைந்த சிட்ரஸ் பழங்கள் மற்றும் தக்காளி இதையெல்லாம் தவிர்க்கணும். கொழுப்பு நிறைந்த உணவுகள். அதிக கொழுப்பு நிறைஞ்ச உணவுகள் செரிமான அமைப்புக்கும் அதிக பழுவை உண்டாக்குது. அதனால அதிக கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை தவிர்த்திடணும். காஃபி மற்றும் டீ. காஃபி, டீ இதெல்லாம் உணவுகளை கண்டிப்பாக கட் செய்யணும். அதுக்கு மாறா கிரீன் டீ சாப்பிடலாம். காஃபியோட நிறைஞ்ச சாக்லேட் போன்ற உணவுப் பொருள்கள் இயற்கையிலேயே அமிலத்தன்மை நிறைஞ்சிருக்கு அப்படிங்கறனால அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஆல்கஹால். அசிடிட்டி இருக்கிறவங்க ஆல்கஹால் அறவே தொடக்கூடாது. குறிப்பாக ஒயின் சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு நிபுணர்கள் அறிவுரை சொல்லியிருக்காங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.